ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் இருபத்தி நாலு புதன்கிழமை கடவுளை காண்பது என்றால் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இது என்ன பெரிய கேள்வி? இருக்கிறார் என்று சொல்பவருக்கு இருக்கிறார், இல்லை என்று சொல்பவருக்கு இல்லை, அவ்வளவுதான். It is very simple. உள்ளத்தும் உள்ளன் புறத்தும் உளன் என்பவர்க்கு உள்ளத்தும் உள்ளன் புறத்தும் உளன் எம்இறை. உள்ளத்தும் இல்லை புறத்தும் இல்லை என்பவர்க்கு உள்ளத்தும் இல்லை புறத்தும் இல்லை தானே. கடவுள் அகத்திலும் இருக்கிறார் புறத்திலும் இருக்கிறார் என்று சொல்பவர்களுக்கு அவன் அகத்திலும் உள்ளான் புறத்திலும் உள்ளான். அகத்திலும் இல்லை புறத்திலும் இல்லை என்பவருக்கு அகத்திலும் இல்லை புறத்திலும் இல்லை என்பதே உண்மை என்று திருமூல நாயனார் திருமந்திரத்தில் உபதேசிக்கிறார். கடவுள் இருக்கிறார் என்பவர் ஆத்திகர், இல்லை என்பவர் நாத்திகர். கடவுளை பொறுத்த மட்டும் ஆத்திகரும் நாத்திகரும் ஒன்றே, சமமானவர்களே. கடவுளுக்கு தன்னை வழிபடும் ஆத்திகரை விட நாத்திகர் மேல் அநேக அநேக பிரியம். ஏனென்றால் தன் பக்தர்களை சமப்படுத்த அவனுக்கு நாத்திகர்கள் தேவைப்படுகிறார்கள். நாத்திகர்களே ஆத்திகர்களை விட அதிகம் கடவுளை நினைக்கிறார்கள். நரேந்திரன் என்னும் நாத்திக இளைஞன் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ற ஞானியை முதலில் சந்திக்கும் போது, நீங்கள் கடவுளை பார்த்துள்ளீர்களா? அவரை எனக்கு காட்ட முடியுமா என்று கேட்டான். சத்குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஆம், நான் கடவுளை பார்த்திருக்கிறேன், என்னால் உனக்கும் காட்ட முடியும் என்று அந்த இளைஞனுடைய நெற்றியில் தன் கையை வைத்து ஸ்பரிச தீட்சை அளித்தார். அந்த கணம் முதல் முழுமையான ஆத்திகனான நரேந்திரன் விவேகானந்த விவேகானந்தர் என்ற துறவியாக உருப்பெற்று இந்து தர்மத்தின் அத்வைத சித்தாந்தத்தை மேலை நாடுகளில் பரவச் செய்தார். கடவுள் இல்லை என்று சொல்பவன் யார்? நான். கடவுள் கடவுள் இருக்கிறார் என்று சொல்பவன் யார்? நான். இருக்கிறார் இல்லை என்பதில் பொதுவாக உள்ளது நான் என்பதே. எனவே நான் என்பதே கடவுள். கடவுள் நேர்மறை எதிர்மறை என்ற இரண்டுமற்ற எந்த தன்மையும் இல்லாதவன். கடவுள் எத்தன்மையானவன் என்று காண முடியாதவன். அப்படி என்றால் கடவுள் இப்படி இருக்கிறார் அப்படி இருக்கிறார் என்று ஆத்திகர்கள் சொல்கிறார்களே என்றால் அது அவரவர்களுடைய கருத்தாக்கம். ஆனால் தோன்றா பெருமையனே என்று மணிவாசக பெருமானால் போற்றப்படும் கடவுளுக்கும் மனிதனுடைய கடவுளை பற்றிய அபிப்பிராயங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் அவர் பாதிக்கப்படுவதும் இல்லை. பகவான் ரமண மகரிஷி கடவுளை காண்பது பற்றி உள்ளது நாற்பது பாடலில் என்ன கூறுகிறார் பார்ப்போம். தன்னைத்தான் காணல் தலைவன் தன்னை காணல் எனும் பன்னூல் உண்மை என்ன எனில், தன்னைத்தான் காணலவன் தான் ஒன்றால் காண உணாதேல் தலைவன் தன்னை காணல் ஊணாதல் கான்.
ஒருவன் தன்னைத்தான் காண்பதே கடவுளை காண்பதாகும் என்று வேத சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளதின் உண்மை என்னவென்றால், காண்பவன் இரண்டற்று ஒன்றே ஆதலால் அவன் தன்னைத்தானே காண முடியாது. பிறகு எப்படி அவன் கடவுளை காண முடியும்? கடவுளுக்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்து அவனில் கரைந்து போவதே கடவுளை காண்பது என்பதாகும். பகவான் ரமண மகரிஷி கடவுள் ஒருவரே என்ற அத்வைத சித்தாந்தத்தை இங்கே உபதேசிக்கிறார். காண்பவன் காணப்படும் பொருள் என்று இரண்டில்லை. காண்பவனின் சத்தியமே காணப்படும் பொருளான கடவுளின் சத்தியமாகும். திருமூல நாயனார் கடவுளை ஒருவன் தன்னில் காண வேண்டும் என்று கூறுகிறார். தான் என்று அவன் என்று இரண்டாம் தத்துவம், தான் என்று அவன் என்று இரண்டும் தன்னில் கண்டு தான் என்னும் பூவை அவனடி சாத்தினால் தான் என்று அவன் என்று சொல்கை நன்றே. தான் என்று கடவுள் என்று இரண்டு தத்துவங்கள் உள்ளன. அந்த இரண்டு தத்துவங்களையும் ஒருவன் தன் உள்ளத்தில் கண்டு தான் எனப்படும் பூவை, அதாவது அகங்காரத்தை இறைவன் திருவடிகளில் சமர்ப்பித்தால் தான் என்னும் தனி வியக்தி அழிந்து எங்கும் ஏகமாய் நிற்கும் கடவுள் என்று சொல்வதே நன்மை பயப்பதாகும். பகவான் ரமண மகரிஷி, திருமூல நாயனார் இருவரும் இருப்பது ஒரே வஸ்து என்ற அத்வைத சித்தாந்தத்தையே வலியுறுத்துகின்றனர். தான் என்ற தனி வியக்தி அழிந்து ஏகமாய் நிற்பதே கடவுளை காண்பதாகும் என்று உபதேசிக்கின்றனர். தானே தானே தத்துவமெதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.